பள்ளிக்கூடம் விட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் அக்காலும் தங்கச்சியும் வரல. நேராக வீட்டுக்கு வராமல் ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுற்றிட்டு கடைசியாக வரது. இன்னைக்கு இருக்கு அவளுங்களுக்கு, அவங்க அப்பா வரட்டும். இங்கே பாருடி சோனி, வீட்டில் யாரும் இல்லைன்னா அம்மாவுக்கு ஒரே ஜாலி தான். ஜாலியாக சோஃபாவில் உட்காந்துட்டு அவள் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கா. ஆமாடி அக்கா, நம்ம இருக்கும்போது தான் சிட்டு சிட்டுன்னு இருப்பா, நம்ம இல்லைன்னா ஜாலி தான் அம்மாவுக்கு. வாங்கடி ரெண்டு பேரும், ஸ்கூல்லேருந்து வரதுக்கு இவ்வளோ நேரமா? உங்கள் அப்பா வரட்டும் பேசிக்கிறேன். ஆமாம்மா ப்ளீஸ்மா, எனக்கும் பசிக்குதுமா, ஏதாவது பண்ணி கூட.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பசிக்குது, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் பண்ணி கொடுமா.
சரி சரி, அப்போ ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யுங்க. நான் போய் கிச்சனுக்கு போய் ஏதாவது ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயும் ஒருத்தி வீட்டை தூரி இன்னொருத்தி பாத்திரத்தை கழுவு. அம்மாவே இப்படி தாண்டி, எப்போ நம்ம ஃப்ரீயாக இருப்போம் வேலை வாங்கலான்னு இருப்பா. இரு, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சமோசா எனக்கு வாங்கிட்டு வர சொல்ல போகிறேன். சோனி, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, அப்பா வாங்கிட்டு வர சொல்கிறேன். ம், எனக்கும் சமோசாவே ஓகே தான், வாங்கிட்டு வர சொல்லுடி அக்கா. மூத்தவளை ஃபோனில் கையை வச்சா கையை உடச்சி போடுவேன், ஒழுங்கா ஃபோனை வை. இந்த வரேன். சரி அக்கா, காமெடி வை, என்னால் பாட்டெலாம் பார்க்க முடியாது. நான் காமெடி பார்த்ததுக்கப்புறம் நீ சேனல் அப்புறம் மாற்றிக்கோ, இல்லைன்னா ரிமோட்டை என்கிட்ட கொடு. ஏ போடி, நான் வைக்கிற சேனலை தான் நீ பார்க்கணும். ஃபஸ்ட்டு நான் தான் வந்து டிவியை போட்டேன், நான் என்ன வைக்கிறேனோ அதை தான் நீ பார்க்கணும், நான்லாம் மாற்ற முடியாது. அங்கே என்னடி சத்தம்? சும்மாவே இருக்காதீங்க, இதோ வர இருங்க. ஒரு நாள் இந்த மனுஷனை சமைக்க விட்டால் போதும், அடுப்படி ரெண்டாயிருது. எடுத்தது எடுத்த பக்கம், போட்டது போட்டது பக்கம் கிடக்கு. இதில் இவளுங்க தொல்லை வேற, ஒரே சத்தமாக கிடக்கு. இந்த வரண்டி இருங்க. ஏ மூத்தவளை, ஏ இளையவளை, ரெண்டு பேரும் டிவி ஆஃப் பண்ணிட்டு வாங்கடி. ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன், ரெண்டு பேரும் வந்து சீக்கிரம் சாப்பிடுங்க. அந்த மனுஷன் வேற வந்துருவாரு, வந்தா அவர் டீயை போடு காப்பியை போடுன்னு இருப்பாரு. வாங்கடி சீக்கிரம் வந்து இதை முடிச்சிங்கன்னா நான் கிச்சனில் போய் வேலையை முடிப்பேன். சீக்கிரம் வாங்க, அந்த மனுஷன் வரத்துக்குள்ளே வாங்க, என்னை கத்த வைக்காதீங்க. ஐ இங்கே பாரு சோனி, அம்மா எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணியிருக்கா, என்னோட ஃபேவரட் டிஷ். தேங்க்ஸ்மா. ஏ ரொம்ப பண்ணாதடி, அம்மா வந்து எனக்கும் தான் என்னோட ஃபேவரட்டான வெஜிடபிள் சூப் பண்ணி கொடுத்துருக்குறா. பாரு, நிறைய காய்கறிலாம் போட்டு பட்டாணிலாம் போட்டு பன்னீர் போட்டு எனக்காக எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறா. என்னோட ஃபேவரட் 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 சூப். அம்மா தேங்க்ஸ்மா. சரி சரி, பேசினதெல்லாம் போதும், சாப்பிட்டு முடிங்க சீக்கிரம். உங்கள் அப்பா வர நேரம் ஆச்சு, அவர் வேற வந்தோடனையும் டீயை போடு காப்பியை போடும்பாரு. சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க.
என்ன கண்ணுங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ ஸ்கூல்லேருந்து வந்தீங்க? அம்மா என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கா இன்னைக்கு? பங்கஜம் என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஐயா அப்பா வந்துட்டாரு.
ஐ அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு.
வாங்க வாங்க, மணி ஆச்சு, ஆளை காணுமேன்னு இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ தான் வரீங்களா? வாங்க. உங்கள் மகளுங்க தானே? எங்கே ஸ்கூல் முடிஞ்சுதா வீட்டுக்கு வந்தோமா அப்படின்ட்டு இருக்காளுங்களா? வீட்டுக்கு வந்து அம்மாக்கு ஏதாவது கூட மாட ஒத்தாசைக்கு இருப்போம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸ்கூலில் முடிஞ்சு நேராக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊரெல்லாம் சுற்றுறது, வர்றது ஏழு மணிக்கு வர்றது, வந்தோடனே சாப்பிட கூட அதை கூட இது கொடுங்கிறது. என் கூட கூட மாட ஏதாவது வேலை பார்த்தா தான் நான் பகல் ஃபுல்லாக எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன். சாயந்தரம் வந்தோடனே இவளுங்களுக்கு ஒரே ஆட்டம், இதில் சண்டை வேற. சரி, உங்களுக்கு என்ன டீ குடிக்கிறீங்களா இல்லை காஃபி தான் போட்டு தரட்டா?
ஏன் கண்ணுங்களா, ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு அம்மா கூட மாட ஏதாவது ஒத்தாசையா இருக்கிறது இல்லையா? ஆ பாரு, அம்மா எவ்வளோ ஃபீல் பண்றா பாரு.
சரிங்கப்பா, நாங்கள் நாளையிலேருந்து கரெக்டாக வந்துடுறோம். ஸ்கூல் முடிஞ்சு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துடுறோம்.
சரி பங்கஜம், இதுக்கப்புறம் பசங்களை திட்டாத, அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்பாங்க. எனக்கு டீலாம் வேண்டாம், நான் வரும்போது தான் பாபு சோமே பார்த்தேன், ரெண்டு பேரும் போய் டீ குடிச்சிட்டு தான் வரோம். நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிக்கிறேன். நீ அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து என்னை எழுப்பு.
ஆமாம், உங்கள் பிள்ளைகளை ஏதாவது சொல்லிட்டா போதுமே, உங்களுக்கு கோவம் வந்துடும். சரி, எனக்கு வேலை மிச்சம்தான், நான் போய் வேலையை பார்க்குறேன். போய் படுங்க, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் வந்து எழுப்புறேன்.
நாங்கடி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைங்க. நான் போய் அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயும் சுத்தமாக எல்லாத்தையும் தொடச்சி வச்சிருக்கணும். போட்டது போட்ட பக்கம் கடந்தது ரெண்டு பேரும் அடி வாங்குவீங்க.
A few moments later.
ஏடி மது, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? என் அக்கால ப்ளீஸ், எனக்கு ரெக்கார்ட் நோட்லாம் எழுத வேண்டியது இருக்குது, கொஞ்சம் எழுதி தரியாடி ப்ளீஸ் டி. என்னது ரெக்கார்ட் நோட் எழுதணுமா? இப்போ என்ன பண்ண போகிற? தூங்குறதுக்கு முன்னாடி எழுதிட்டு அப்புறம் தூங்கு. போடி, நீலாம் ஒரு அக்காவா? நானே எழுதிக்கிறேன். அவர் தான் தூங்கிட்டு இருக்கார்ல, சும்மாவே இருக்க மாட்டீங்களா? என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, எல்லாம் சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஹாலுக்கு வரீங்களா? சாப்பிட்டு வந்து படிப்பீங்களா? உங்கள் அப்பாவே எழுப்பிட்டு வாங்க.
என்ன பங்கஜம், சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா? அப்படியே கொஞ்சம் இங்கேயே கொண்டுட்டு வந்துட்டீன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே சித்தே கண்ணை அசருவேன். எதுக்கு அங்கேயும் இங்கேயும் நடக்க முடியல, உடம்பெல்லாம் வலி. கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுறியா இங்கேயே?
ஆமாம்மா ப்ளீஸ்மா, இங்கேயே கொண்டு வாம்மா. இன்னைக்கு பெட்ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்லாம். அப்படியா? சரி கொண்டுட்டு வருவேன். ஆனால் கீழே கொட்டாமல் சாப்பிடணும். அப்புறம் தூங்குறப்ப ஃபுல்லாக எறும்பு பூச்சி எல்லாம் வந்துடும். சரி சீக்கிரமாக எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சீக்கிரமாக தூங்கி எந்திரிக்கணும். நான் காலைல விடிஞ்சதும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. nettavalli கீதாவெல்லாம் கூப்பிட்டுருக்கேன், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும். சீக்கிரமாக சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைங்கடி, நான் சீக்கிரமாக படுத்து தூங்குறேன்.
கொர் கொர் கொர்.